லிந்துலை என்ஃபோல்ட் தோட்டத்தில் LG பிரிவில் சடலமாக மீட்கப்பட்ட சிசு பிறந்த கையுடன் வயர் ஒன்றினால் கழுத்து நெரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளமை மரண விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் இவ்விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த தோட்டத்தில் வீடொன்றிற்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் இருந்தே கடந்த 10ஆம் தேதி சிசுவின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து சந்தேகத்தின் பேரில் ஒரு பிள்ளையின் தந்தையான 28 வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது மாவனெல்லை பகுதியில் இருந்து தமது தோட்டத்திற்கு வந்திருந்த பெண் ஒருவரின் பையே அது என கூறினார். இதற்கமைய 24 வயதான பெண் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது தனக்கும் குறித்த சாரதிக்கும் இடையில் இருந்த தகாத உறவு காரணமாக குழந்தை பிறந்தது எனவும் மாவனெல்லை பகுதியில் தான் வேலை செய்யும் வீட்டில் வைத்து கடந்த 5ஆம் தேதி குழந்தை பிறந்ததாகவும் தனது சகோதரியின் உதவியுடன் குழந்தையின் கழுத்தை நெரித்து அதனை கொலை செய்ததாகவும் அப்பெண் வாக்குமூலம் அளித்துள்ளார். சடலத்தை புதைப்பதற்காக முச்சக்கர வண்டியில் அதனை அக்கரப்பத்தனை பகுதிக்கு எடுத்து வந்ததாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அதிகாலை வேளையில் சடலத்தை அடக்கம் செய்வதற்கு திட்டமிட்டிருந்த நிலையில் சடலத்தை தாய் கண்டு அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் வழங்கியதனால் குழந்தையின் சடலத்தை புதைக்க முடியாமல் போனதாகவும் முச்சக்கர வண்டி சாரதி வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள பெண் போலீஸ் பாதுகாப்புடன் நுவரெலியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் முச்சக்கர வண்டி சாரதியையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த பெண்ணின் சகோதரியையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அறிவித்துள்ளனர்.